வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லார் வாழ்க்கையிலையும் அமைதியும் நிம்மதியும் கிடைக்கட்டும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேன். இது வரைக்கும் பார்ட் நைன் பார்த்துருக்கோம். பார்ட் டென் இப்போ கதைக்குள்ளே போகலாமா? பார்ட் நைனில் என்ன நடந்தது? வர்த்தினியோட கனவுல தன் வாழ்க்கையில் ரொம்ப நட நடந்த கசப்பான சம்பவங்களை நம்ம பார்த்தோம். அந்த கசப்பான சம்பவத்தில் நம்மளுக்கு என்ன தெரிஞ்சது? அவ அவளோட பேர்ல இன்னொருத்தர் இருக்காங்க அப்படின்னு. ரதி, இவ பேரோட ஒரிஜினல் பேர் ரதி வர்த்தினி. அந்த பொண்ணோட பேர், இறந்து போன அந்த பொண்ணோட பேர் ரதி தேவி. அவங்களுக்குள்ள என்ன தொடர்புங்கிறத நம்ம பார்த்தோம். அதோட தொடர்ச்சியை இப்போ பார்க்கலாமா? வாங்க, கதைகளை நிலவரசிலேருந்து நான் உங்கள் ஏஎஸ். கதைக்குள்ள போகலாமா? ஜான் வர்த்தினியை கம்ஃபர்ட் பண்ணி நல் தலையை தடவி அவளை நல்லா ஆழ்ந்து தூக்க தூங்க வச்சுட்டு அவள் காரை விட்டு வெளியில் வந்தான். காரை விட்டு வெளியில் வந்ததும் டேவிட், என்னாச்சு சார்? ஆமாம், அவள் நிம்மதியாக தூங்கியே ஆறு வருஷத்துக்கு மேலே ஆகுது. அவள் வாழ்க்கையில் நடந்த கசப்பான சம்பவம் இன்னும் அவள் மனசை விட்டு போகலை. அப்போ தான் அவள் நிம்மதியாக தூங்கவே முடியும். அவள் நிம்மதியாக தூங்கினாய் நான் பார்த்ததும் இல்லை, நான் கேள்விப்பட்டதும் இல்லை அப்படின்னு சொன்னார். அப்படி என்னதான் சார் அவங்களுக்கு நடந்துச்சு? அவங்கள சின்ன வயசுலேருந்து உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி டேவிட் கேட்டார். அப்போது தான் சொல்ல ஆரம்பிக்கிறார் ஜான். ஆமாம், எனக்கு ஒரு பன்னெண்டு வயசு இருக்கும், பன்னெண்டு பதினோரு வயசு இருக்கும். என்னோடய அப்பாவும் அம்மாவும் ஒரு சின்ன சண்டையில் டிவோர்ஸ் வாங்க போகிறதுக்காக தனித்தனியாக பிரிஞ்சிருந்தாங்க. நான் அப்பா கிட்டேயும் தம்பி அம்மா கிட்டேயும் இருந்தான். அப்பா வந்து நான் ரொம்ப சோகமாக ரொம்ப அழுதுகிட்டே இருக்கேன் அப்படிங்கிறதுக்காக என்னை கொண்டு போய் இந்தியாவில் இருக்க அவரோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு கூட்டிட்டு போய், ஏன்னா நாங்கள் நிறைய பேர் இருப்பாங்க, நிறைய உறவுகள் இருக்கும், எனக்கு ஃபீ ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகுன்னு சொல்லி என்னை கொண்டு போய் அங்கே விட்டார். அப்போ தான் நான் அவளை முதல் முறையாக பார்த்தேன். நான் போகும்போது அவளோட எயித்து பர்த்டே. அப்போ தான் அவளை ரொம்ப குட்டிய பொண்ணாக ரொம்ப துரு துருன்னு இருந்தாள். பயங்கர அப்போவே அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருந்தாள். அவளோட ஒரு வார்த்தைக்கு அந்த மொத்த குடும்பமும் இருக்கும், அந்த மாதிரி இருந்தாள். இவ கீழே நூறு பேர் வேலை பார்க்க இருப்பாங்க. ஆனால் இவ அந்த ஒரு குட்டி பொண்ணு இருந்தா. அந்த கு அந்த குட்டி குழந்தைய விழுந்து விழுந்து கவனிச்சிக்கிட்டு இருந்தா. எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு, இவளே ஒரு குழந்தை, அந்த குழந்தைய என்ன இவ விழுந்து விழுந்து கவனிக்கிறா அப்படின்னு. அப்போ அவளோட பர்த்டேக்காக அவங்க அப்பா வந்து ஒரு அவளுக்கு தாமரை பூனா ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி தாமரை டிசைனில் ஒரு கட்டில் அவங்க அவளுக்கு கிஃப்டாக கொடுத்தாரு. அதெல்லாம் பார்க்கும்போது கேக் வெட்டி எல்லாம் செலப்ரேஷன் பண்ணாங்க. எனக்கு வந்து அங்கே எல்லாம் பார்க்க ஹாப்பியாக சந்தோஷமாக இருந்தாலும் எனக்குள்ளே ஒரு வருத்தம் இருந்துகிட்டே இருந்துச்சு. எங்கள் அம்மா என் கூட இல்லையே, என் அம்மா என் கூட இருந்திருந்தா நல்லா இருந்திருக்குமே, என்னோடய பர்த்டேயும் வரப்போதே, அப்போ என் அம்மா என் கூட இல்லையே அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப வருத்தப்பட்டு தனியாக போய் உட்காந்துருந்தேன். அப்போ தான் உள்ள அப்போ தான் அவள் ஒரு கே ஒரு கையில் கேக் எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தாள். வந்து இந்தா அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட்டா. அவளுக்கு வந்து இங்கிலீஷ் நல்லாவே பேசினா. ஏன்னா நான் கூட அவளுக்கு இங்கிலீஷ் தெரியாது, எனக்கு தமிழ் தெரியாது. அப்போ அவள் நல்லா நல்லாவே பேசினா என் கூட.
அப்போ அந்த கேக்கை கொண்டாந்து என்கிட்ட கொடுத்தான். இந்தா எடுத்துக்கோ அப்படின்னு. இவன் எடுத்துக்கிட்டு ஹாப்பி பர்த்டே அப்படின்னு நான் சொன்னேன். ஓகே, பக்கத்தில் வந்து உக்காந்தான். உக்காந்துட்டு அவள் கேட்டா, என்னாச்சு, ஏன் சோகமாக இருக்க, நீ அப்பாவோட ஃப்ரெண்டோட பையன் தானே அப்படின்னு கேட்டான். ஆமாம். ஏன் சோகமாக இருக்க? ஒன்றும் இல்லை, பரவாயில்ல சொல்லு, என்ன விஷயம், இவ்வளோ சோகமாக இருக்கு, என் பர்த்டே அன்னைக்கு யாரும் சோகமாக இருக்கக்கூடாது, என்ன வேணும் சொல்லு, நான் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன். ஒன்றும் இல்லை, என் அப்பாவும் அம்மாவும் டிவோர்ஸ் வாங்க போகிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் மந்த் என்னோடய பர்த்டே வருது. அப்போது நான் என் அப்பா அம்மா கூட சேர்ந்து செலிப்ரேட் பண்ண முடியாது இல்லையா? ஏன்னா நான் அப்பா கூடயும் தம்பி அம்மா கூடயும் இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. எனக்கு என் அம்மாவும் வேணும், என் அப்பாவும் வேணும், ரெண்டு பேருமே என் கூடவே இருக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்டுட்டு இருந்த வர்தினி, இவ்வளோதானா, பெரியவங்க சண்டை போட்டுப்பாங்க, அப்புறம் சேர்ந்துப்பாங்க, அதெல்லாம் கவலைப்படாத, அது வரைக்கும் உனக்கு ஏன் உங்கள் அம்மாவை மிஸ் பண்ணுற, நான் உன் கூட அது வரைக்கும் நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னான். இல்லை, என் அம்மா எனக்கு டெய்லி கதை சொல்லி தான் தூங்க வைப்பாங்க. எங்கள் அம்மா எனக்கு நிறைய, நான் என் அம்மாவுக்கு மேலே ரொம்ப அட்டாச்மெண்ட்டாக இருப்பேன். என் அம்மா கூட நான் நிறைய ஸ்கூலில் நடந்த எல்லா விஷயமும் டெய்லி வந்து நான் அம்மா கிட்டே சொல்லுவேன். நான் என் அம்மா என் என் அம்மானா எனக்கு அவ்வளோ பிடிக்கும். ஆனால் என் அம்மா கிட்டே இப்போ எப்படி நான் பேசுவேன், டெய்லி நான் என் அம்மாவுக்கு என் கூட பேச நேரம் இருக்குமா அப்படின்னு சொல்லிக்கணும். இவ்வளோ தானே, உங்கள் அம்மாவும் அப்பாவும் கவலைப்படாத, நான் என் அம்மா கிட்ட உங்கள் அம்மா கிட்ட பேச சொல்கிறேன், நீ கவலைப்படாத, நான் உங்கள் அம்மா வர்ற வரைக்கும் நான் உன் கூட நான் பேசுவேன், டெய்லி உன் கூட ஃபோன் பேசுகிறேன், உன் கூட உன்னோட எல்லா விஷயத்தையும் நீ என்கிட்ட ஷேர் பண்ணு, ஓகேயா? நான் எங் நான் இங்கே இருக்கேன், நீ அங்கே இருக்க, டைமிங் செட் ஆகாதுல்ல அப்படின்னு சொல்லி சொன்னேன். பரவாயில்ல, அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம பேசிக்கலாம். நான் தான் நீ தூங்கும் போகிறதுக்கு நான் என் அம்மா எனக்கு சீதாம்மா நிறைய கதை சொல்லுவாங்க, அந்த கதையெல்லாம் எனக்கு நிறைய கதை தெரியும், நான் உனக்கு நான் பேசி ரெக்கார்ட் பண்ணி அனுப்புகிறேன், அதை நீ டெய்லி கேளு சரியா அப்படின்னு சொல்லி என்னை சிரிக்க வச்சா, என்னை விளையாட்டு காமிச்சு. எனக்கு அவள் அந்த சொன்ன அந்த குட்டி பொண்ணு தான், ஆனால் நானே ஒரு சின்ன பையன், அவன் என்னை விட சின்ன பொண்ணு, பட் என்னை அவ்வளோ அழகாக என்னோடய ஃபீலிங்ஸை அவள் அவ்வளோ அழகாக புரிஞ்சுக்கிட்டா. ஒரு அம் ஒரு குழந்த, ஒரு பத்து வயசு குழந்த ஒரு எட்டு வயசு குழந்த ஒரு ஆறுதல் சொல்கிறதுங்கிறது ரொம்ப எனக்கு அப்போ புரியல. எனக்கு அப்போ நான் ஏதோ பெரிய ப்ராப்ளத்தில் இருந்த மாதிரி அப்படின்னு கஷ்டத்தில் இருந்த மாதிரியும், அப்படி என்னென்னா மூச்சே விட முடியாத பிரச்சனையில் இருந்த மாதிரி இருந்துச்சு. அவள் வந்து பேசி என்கிட்ட சிரிக்க வச்சு என்னைய ரொம்ப கம்ஃபர்ட் பண்ணாள். அந்த நேரம் எனக்கு ரொம்ப எனக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்தா அவள். அவள் கூட பேசினா எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிருங்கிற நம்பிக்கை எனக்கு அங்கேருந்து தான் வந்துச்சு. அதே மாதிரி அவள் சொன்ன மாதிரியே என் அம்மா கிட்ட அவங்க அம்மா விட்டு பேசி ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் பிரிஞ்சு போன எங்கள் ஃபேமிலியை ஒன்று சேர்த்தா. நான் அதே மாதிரி டெய்லி எனக்கு ஃபோன் பண்ணுவாள் இன்ன வரைக்கும். இப்போ எனக்கு என்ன முப்பத்தஞ்சு வயசு, பத்து வயசில் ஆரம்பித்தது, முப்பத்தஞ்சு வயசு எனக்கு. இன்ன வரைக்கும் எனக்கு டெய்லி ஃபோன் பண்ணுவாள். இப்போ நேரில் இருக்கும்போது நான் நேரில் பார்க்குறோம், நேரில் பேசுகிறோம். ஆனால் அவள் டெய்லி என் கூட ஃபோனில் என்ன நடந்துச்சுங்கிறத அவள் ரெக்கார்ட் பண்ணி அவள் சொல்லுவாள், நான் அவளுக்கு சொல்லுவேன். டெய்லி ஸ்டோரி எனக்கு இன்ன வரைக்கும் சொல்கிறா. இதெல்லாம் நடந்தது இந்த ஸ்டோரி. அவளுக்கு எனக்கு ஸ்டோரி கேட்டு கேட்டு அவள் வாய்ஸ் கேட்டு கேட்டு பழகி இன்ன வரைக்கும் எனக்கு ரெக்கார்ட் பண்ணி எவ்வளோ பிஸி ஷெட்யூலாக இருந்தாலும் அவளுக்கே ரெண்டு குழந்த வந்ததுக்கப்புறம் இன்னமும் எனக்கு ஸ்டோரி ஸ்டோரி சொல்கிற பழக்கம் அவளுக்கு இருக்குது. அதை கேட்டு தூங்கி நான் பழகிட்டேன். இப்படியே வருஷங்கள் ஓடிச்சு. நாங்கள் டெய்லி பேசிட்டு பழகிட்டு இப்படியே இருந்தோம். நானும் டாக்டரேட் ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருந்தேன். அப்போ அவளுக்கு பதினெட்டு வயசு இருக்கும். நான் இன்னும் அப்போ அப்போ பார்த்தவ எட்டு வயசில் பார்த்தவளை நான் இன்ன வரைக்கும் அவளை நான் வீடியோ கால்லையோ ஃபோட்டோலேயோ நான் பார்க்கல. அது அவளும் விரும்பலை, நானும் கேட்கல. ஒரு நம்ம நெக்ஸ்ட் டைம் நேரில் பார்க்கும்போது மீட் பண்ணிக்கலாம். ஆனால் ரெண்டு பேருக்கும் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப், நல்ல பாண்டிங் ஏற்பட்டுச்சு. அவளுக்கு இன்னொரு விஷயம் அப்போ என்ன நடந்துச்சுன்னா, நாங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது அந்த குட்டி பொண்ணு நடந்து வந்துட்டு இருந்தான். நடந்து வந்துட்டு இருக்கும்போது அவள் தவறி விளையாட்டாக அந்த ஸ்விம்மிங் பூலில் விழுந்துட்டாள். அப்போது நான் விழுந்த உடனே நான் வ நான் வந்து அந்த குதித்து அந்த குழந்த, இப்போ நம்மளுக்கு ஸ்விம்மிங் போனீங்கன்னா ஈஸியாக கற்றுக் கொடுப்பாங்க இல்லையா, அதனால நான் அந்த குழந்தைய குதித்து காப்பாற்றினேன். அவளுக்கு தெரியாது அது. அந்த நிமிஷத்துலேருந்து அவள் என் மேலே பயங்கரமான பாசம். ஏன்னா அவளோட மொத்த பாசமும் அந்த குட்டி பொண்ணு தாங்கிறது எனக்கு அப்போ தெரிஞ்சுது. அவள் மேலே ஏன் அந்த அவ்வளோ பாசம் வச்சுருக்கான்னு தெரியல. அவளை காப்பாற்றினாலே என்னவோ என் மேலே அவ்வளோ பாசம். அன்னைக்கு சொன்னாள், ப்ராமிஸ் பண்ணா, நீ வந்து எனக்கு மிகப்பெரிய என் குட்டி பாப்பாவை எனக்கு திரும்ப கொடுத்துரு, என்னோடய ரதியை எனக்கு திரும்ப கொடுத்துட்ட, என் வாழ்க்கை ஃபுல்லாக நீ நான் உன் உன் கூடவே இருப்பேன், உனக்கு எல்லா நேரத்துலையும் உனக்கு துணையாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி எனக்கு ப்ராமிஸ் பண்ணா. அதே மாதிரி இன்ன வரைக்கும் அவள் இருக்கா. அப்போ நான் கூட நினச்சேன் குட்டி, ஆனால் அந்த எங்களுக்குள்ள அந்த ஏற்பட்ட அந்த பாண்டிங் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு அப்போ.